கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின மகா பெரிய நன்மைக்காய் கிருபைக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொல்லி இந்த இடத்துல வெளிப்படுத்தி பேசுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்கள் யுத்தம் பண்ணுகிற நாட்களில் நீங்கள் இருக்கலாம், வியாதியோடு கூட போராடி கொண்டு இருக்கலாம், பிரச்சனைகளோடு கூட போராடி கொண்டு இருக்கலாம், பொல்லாத மனுஷர்கள் உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கலாம், பொல்லாத சத்துருவின் கிரியைகள் உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கலாம். இப்படியாப்பட்ட சூழ்நிலைகளில் ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களானால் கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், இப்படி எல்லா போராட்டங்களோடு போராடுகிறவர்களோடு கூட நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே வெளிப்படுத்தி பேசுகிறதை பார்க்கிறோம். யுத்தம் கர்த்தருடையதாக இருக்கிறது. அவர் யுத்தம் பண்ணும் பொழுது அந்த இடத்துல பார்க்கிறோம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொல்லி இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நம்ம கூட பேசுகிறவங்க, நம்ம கூட போராடுங்கிறவங்கள கூட கூட நம்ம திருப்பி சண்டை போடுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம கூட போராடுகிற மனுஷர்களோடு கூட, நம்ம கூட போராடுகிற எல்லா காரியங்களோடு கூட நம்ம போராடுகிறதுல வேதத்தில் பார்க்கிறோம், மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் போராட்டம் நமக்கு இல்லை. நம்ம போராட வேண்டியது, நம்ம யுத்தம் பண்ண வேண்டியது பொல்லாத சேனைகள், பொல்லாத சத்துருவோடு கூட சத்துருவோடு கூட தான் நம்ம யுத்தம் பண்ணணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு எல்லாரோடும் போராடி கொண்டு இருக்கிற அந்த போராட்டங்களுக்கு கர்த்தர் யுத்தம் பண்ண வல்லவராக இருக்கிறார். அவர் யுத்தம் பண்ண அவர் இந்த நாளில யாரெல்லாம் ஒப்பு கொடுக்குறாங்களோ, யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ, கர்த்தர் என் வாழ்க்கையில எனக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி யாரெல்லாம் நம்புகிறாங்களோ அவங்களுக்காக இந்த நாளிலே கர்த்தர் யுத்தம் பண்ண வல்லவராக இருக்கிறார். இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்கிறதே பார்க்கிறோம். எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம் தான். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்திட்டு போகிற அந்த நாட்களில் இந்த இடத்துல பார்க்குறோம், மோசே ஜனங்களை நோக்கி சொல்றாரு, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு என்னை ஆண்டவர் செய்கிற அந்த ரட்சிப்பை பாருங்க. இன்றைக்கு நீங்க காண்கிற எகிப்தரை இனி என்றைக்கும் காண மாட்டீங்க. ஏன் அப்படின்னா அவர் யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். இவ்வளோ நாள் கண்ட அந்த எகிப்தியனை இன்னி இன்னி இனிமே நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. இனி அவன் உங்களை பின்தொடரவே மாட்டான். ஏன் அப்படின்னா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்று சொல்லி அந்த இடத்துல சொல்ல சொல்லுகிறதே பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரி, கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், உன்னோடு போராடுகிற மனுஷர்களோடு கூட நான் யுத்தம் பண்ணுவேன், உன்னோடு போராடுகிற பொல்லாத சத்துருவோடு கூட நான் யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். இதுவரை கண்ட போராட்டம், இதுவரை கண்ட எல்லா விதமான வியாதி, இதுவரை கண்ட எல்லா மரணத்தின் கிரியைகளின் ஆவி, இதுவரை கண்ட எல்லா சத்ருவினுடைய கிரியைகளின் ஆவிகளோடு கூட கர்த்தர் யுத்தம் பண்ண வல்லவராயிருக்கிறார். இன்று கண்ட எகிப்தியனை இனி காணவே முடியாது என்று சொல்லி அங்கே மோசே சொல்லுகிறதை பார்க்குறோம். கர்த்தர் யுத்தம் பண்ணும் பொழுது நம்மளை பின்தொடர்ந்த எல்லா சத்துருக்களையும் அவர் நிர்மூலமாக்கி போட அவர் வல்லவராக இருக்கிறார். அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்த எகிப்தின் காரியங்கள் பார்வோன் அந்த இடத்துல பார்க்குறோம். பார்வோனோட இருதயத்தை அவர் கடினப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்குறோம். எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனாலும் அவன் ரதங்கள் குதிரை யா முதலாகி அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் நான் மகிமைப்படுத்துவேன். இப்படி நான் பார்வோனாலும் அவன் ரதங்களாலும் அவன் குதிரை வீரங்களாலும் மகிமைப்படும் போது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிவார்கள் என்று சொல்லி அந்த இடத்துல வெளிப்படுத்தி பார்க்குறோம். என் அன்பு சகோதரனே சகோதரி, கர்த்தர் உங்களுக்காக எனக்காக யுத்தம் பண்ணும் பொழுது நம்மளை யார் பின்தொடர்ந்தாங்களோ, நம்மளோடு கூட யார் போராடினாங்களோ அவங்க சொல்லுவாங்க, இவங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவர், இவங்களோடு கூட இருக்கிறவர் உண்மை உள்ள தெய்வம் என்று சொல்லி அவர்கள் காணும்படியாகவே கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் யுத்தம் பண்ண வல்லவராக இருக்கிறார். நம்ம ஒன்றே ஒன்று பண்ணணும். அவர் நமக்காக யுத்தம் பண்ணணும்னா நம்ம ஒரே ஒரு காரியம் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி விசுவாசிக்கணும். அங்கே மோசே விசுவாசித்ததுனால மோசே வழி நடத்தின ஜனங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணினார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, மோசேயை போல நீங்களும் நானும் விசுவாசிக்கும் பொழுது, நம்பிக்கையாக இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமென்.